வணக்கம், நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லக்ஷ்மி கனகராஜ். இன்னைக்கு வந்து கழுத்து வலி நெக் பெயினுக்கு நம்ம வந்து சீட் தெரப்பியில் பார்த்துருக்கோம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஷார்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னாக்கா, நம்ம கழுத்துக்கு நம்மளே பண்ணிக்கலாம். இந்த 3 விரலை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குனிஞ்சிங்கன்னா முதல்ல ஒரு மூட்டு ஒன்று தெரியும். இந்த மூட்டு தான். இந்த மூட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கையால் அந்த ஃபிங்கர்ஸோட டிப் அப்படி வச்சுட்டு நல்லா அப்படி மைல்டாக மசாஜ் கொடுக்கணும். அதாவது கிளாக் வைஸ் ஒரு 10 டைம்ஸ் கொடுங்க, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 10 டைம்ஸ் கொடுங்க. இப்படி வலது பக்க சுழற்சியில் ஒரு 10 முறை, இடது பக்க சுழற்சியில் ஒரு 10 முறை. இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த ப்ரெஷர் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து அந்த ரிலீஃப் நல்லா தெரியும். அடுத்து நெக்ஸ்ட் டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேறு யாராவது வலி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னாக்கா இதை நல்லா ஹோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணணும். இந்த ரெண்டு பக்கமும் நல்லா அப்படி தூக்கி பிடிச்சி அழுத்தம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கழுத்துலேருந்து இப்படி வருது இல்லையா, இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த கழுத்துலேருந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட்டை நம்ம இப்படி ரெண்டு விரல் அப்படி ரெண்டு விரல் அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான். டக்குன்னு மாயமாக அந்த கழுத்து வலிங்கிறது மறைஞ்சு போகிறது உங்களுக்கே தெரியும். Thank you for வாட்சிங். பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணுங்கும்போது Sai Subham Health TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்போவுமே வந்து சேரும்.